Hi students, so mostly நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாட்டர்டே லீவ் வந்து மோஸ்ட்லி எல்லா ஸ்கூலுக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் நான் வீடியோ போட்டிருப்பேன், அந்த டைமிங்கில் நான் வெளியில் இருந்தனால என்னால் வந்து போட முடியல. ஸோ எனிவே சாட்டர்டே லீவ் வந்து எல்லா பேரும் வந்து சிறப்பாக வந்து கொண்டாடிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புகிறேன். இப்போ வேறு லெவலான ஒரு நியூஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னா, ஸோ ஹாலிடே பற்றி ஒரு வேறு லெவலான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அண்ட் அதுக்கு முன்னாடி இன்னும் கூடிய வீடியோவை லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இப்போவே லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூலில் ஆடியோ இன்ஃபர்மேஷன் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்மளோட சேனல் அப்லோட் அப்லோட் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால வீடியோவை இன்னும் கூடியும் லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம பண்ணிருங்க. ஸோ பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காமல் இப்போ வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். ஸோ நிறைய பேர் சாட்டர்டே லீவ் வந்து மோஸ்ட்லி நல்லபடியாக தான் போயிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். இன்னைக்கு வந்து சண்டே. ஸோ நாளைக்கு வந்து மோஸ்ட்லி நிறைய பேர்த்துக்கு மறுபடியும் ஸ்கூலுக்கு போகணுமான்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டில் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு வேறு லெவலான ஒரு குட் நியூஸு என்ன அப்படின்னா, ஸோ தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து மழை பெய்யும், மறுபடியும் வந்து தமிழ்நாட்டில் வந்து மழை பெய்ய போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ் வந்து இப்போ வந்து கிடச்சிருக்கு. அதாவது அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துக்கு பிறகு வந்து தமிழ்நாட்டில் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ ரீசெண்ட்லி வந்து ஒரு நியூஸ் வந்து ஒரு வேற லெவலாக வந்து பரவிட்டு இருக்குன்னே வந்து சொல்லலாம். முக்கியமாக எந்தெந்த மாவட்டம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்னை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து குமாரி மாவட்டத்தில் வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் விட தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து அதிகமாக வந்து பெய்யும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தென்காசி, அப்புறம் வந்து திருவள்ளூர் இந்த மாவட்டத்தில் வந்து அதிகபட்சமாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து அதிகபட்சமாக வந்து மழைகள் பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பன்னெண்டு மாவட்டத்தில் வந்து சில சில இடங்கள்லாம் மழை பெய்யும் சொல்லிட்டு அதுவுமே வந்து லிஸ்ட்டு இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி சென்னை அப்புறம் வந்து குமாரி மாவட்டத்தில் வந்து அதிகபட்சமாக வந்து பெய்யும். மற்றபடி இந்த மாவட்ட லிஸ்ட்டில் வந்து வேறு ஏதாவது மாவட்டத்துக்கு பெய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ நீலகிரி அப்புறம் வந்து தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி நான் வந்து மென்ஷன் பண்ணிட்டேன். அண்ட் கோவையில் வந்து அதிகபட்சமாக மழைகள் பெய்யும் அப்படி சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மதுரை, அப்புறம் வந்து விருதுநகர் இந்த மாதிரி மாவட்டத்துக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீடியமாக வந்து அங்கங்கே வந்து சாரல் அடிக்கும் அப்படி சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்து வேறு லெவலில் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு வந்து மேபி நிறைய மாவட்டத்துக்கு வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே வந்து இருக்கு.
இம்பார்ட்டன்ட்.
இம்பார்ட்டனா உங்கள் மாவட்டத்தில் வந்து மழைகள் பெய்தான்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன மாவட்டத்துக்கு கன்ஃபார்மாக நாளைக்கு மேபி லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே வந்து இருக்கு. இப்போ வந்து ஃபுல்லாகவே மழை பெய்கிற காலம் தான். ஸோ நல்லா காற்றும் வந்து அடிக்கும் அண்ட் முக்கியமாக வந்து மழைகள் வந்து பெய்யும். ஸோ அதனால இந்த வாரத்தில் வந்து கன்ஃபார்ம், அதாவது நெக்ஸ்ட் மண்டேலேருந்து கன்ஃபார்மாக மழைகள் தமிழ்நாட்டில் வந்து பெய்யறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக வந்து இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு வந்து கன்ஃபார்மாக ஏதாவது ஒரு மாவட்டத்துக்கு வந்து லீவ் வந்து கொடுப்பாங்க.
அது வந்து கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நான் கன்ஃபார்மாக வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் முக்கியமாக டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இப்போ டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லீவ் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் வந்து மெசேஜ் மூலியமாக டெலிகிராம் குரூப்பில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ அதனால லிங்க் நான் கீழே நான் கொடுத்துருக்கேன், மறக்காமல் இப்போவே கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் பற்றி எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த டைமில். ஸோ அதனால மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணிடுங்க. ஸோ பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன், மறக்காமல் பண்ணிடுங்க.